தோழர்களே, இந்த யுஜிசி விதிமுறைகள் அல்லது வரையறைகள் தேசிய கல்விக் கொள்கையை அடிப்படையாக கொண்டு வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய கல்விக் கொள்கை எதன் அடிப்படையில் வரையறுக்கப்படுகின்றன என்பதை நாம் பார்த்தால், one nation, one culture, one nation, one rule என்கிற அவர்களின் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவின்படிதான் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் தான் இதை நாம் அணுக வேண்டியிருக்கிறது, எதிர்க்க வேண்டியிருக்கிறது. ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துகிற ஒரு அரசியல் பிரிவு பாஜக. பாஜக ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஆகவே இந்த யுஜிசி ரெகுலேஷன்ஸ் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவில் ஒன்று என்பதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து, இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான முரண்பாடுகள் இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலே பேரறிஞர் அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்த நமது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எந்த அளவுக்கு தொலைநோக்கு பார்வை உடையவராக இருந்திருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்போது அவர் ஆட்சி பொறுப்பேற்றதும் மத்திய மாநில அரசுகளுக்கான இடையிலான மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகள் குறித்து ஆய்வதற்காக ராஜமன்னார் குழுவை நியமித்தார். அந்த ராஜமன்னார் குழு பல்வேறு பரிந்துரைகளை முன்வைத்தது. இன்றைக்கு அந்த அறிக்கையை அல்லது இந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த சொல்லி வலியுறுத்த வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. இப்படி ஒரு ஆட்சி வரும், ஒன் நேஷன் ஒன் ரூல் என்கிற முழக்கத்தை வைக்கும், ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவை முன்னிறுத்தி தேசிய கல்விக் கொள்கைகளை வரையறுக்கும், மாநில அரசுகளுக்கான உரிமைகளை எல்லாம் பறிக்கும் என்பதை தொலைநோக்கு பார்வையோடு அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பார்க்க முடிந்தது. இந்தியாவில் எத்தனையோ மாநில முதலமைச்சர்கள் இருந்தாலும் வேறு எவருக்கும் தோன்றாத ஒன்று முத்தமிழறிஞர் கலைஞருக்கு தோன்றியது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான உறவுகளை ஆய்வதற்கு ஒரு மாநில முதலமைச்சர் கமிஷன் அமைத்தார்.
மிக முக்கியமான ஒரு வரலாறு அது. அந்த ராஜமன்னார் குழு அறிக்கை என்ன சொன்னது என்றால், அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் மாநில அரசுகளின் ஒப்புதல் தேவை. மூன்றில் இரண்டு பங்கு மாநில அரசுகள் ஒப்புதல் தந்தால் மட்டும்தான் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர முடியும், கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு பரிந்துரையை ராஜமன்னார் குழு கொண்டு வந்தது. இன்றைக்கு நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக சொல்ல விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அமைக்கப்பெற்ற ராஜமன்னார் குழு என்ன பரிந்துரைகளை முன்வைத்ததோ, மாநில உரிமைகளை பாதுகாப்பதற்கான பரிந்துரைகள், அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தி சொல்லி நாம் தேசிய அளவில் நமக்கான ஆதரவை திரட்ட வேண்டும். மாநில அரசு மட்டும், தமிழ்நாடு மட்டும் போராடினால் போதாது. நீட் வேண்டாம் என்று சொல்வது தமிழ்நாடு மட்டும்தான், வேறு எந்த மாநிலமும் இல்லை. தேசிய கல்விக் கொள்கையில் ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்ந்து சொல்லுகிற மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். வேறு எந்த மாநிலத்திற்கும் அந்த விழிப்புணர்வு இல்லை. இதுதான் மிகப்பெரிய சிக்கல். ஒன் நேஷன் ஒன் கல்ச்சர் என்கிற அந்த முழக்கத்தை வைத்த போதே எல்லா மாநிலங்களும் விழித்தெழுந்திருக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த விழிப்புணர்வு இருக்கிறது. ஆகவே இந்த இந்தியா பிளாக் என்கிற கூட்டணியை பயன்படுத்தி ராகுல்ஜி போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி ராஜமன்னார் குழு பரிந்துரையை நடைமுறைப்படுத்த சொல்லி நாம் தேசிய அளவிலான ஆதரவை திரட்ட வேண்டியது மிக முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். அடுத்து மத்திய அரசுக்கான அதிகாரப்பட்டியல் சென்ட்ரல் லிஸ்ட், மாநில அரசுகளுக்கான அதிகாரப்பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட், இவை இரண்டுக்கும் பொதுவான ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட். அந்த கன்கரண்ட் லிஸ்டில் தான் கல்வி இடம்பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே மிசா நடைமுறைக்கு வந்தபோது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் சில முக்கியமான அதிகாரங்களை மாநில அரசு பட்டியலிலிருந்து எடுத்து கன்கரண்ட் லிஸ்ட் என்கிற ஒத்திசைவு பட்டியலிலே இணைத்தார். அதன் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் சில அதிகாரங்களை மறுபடியும் ஸ்டேட் லிஸ்டுக்கு கொண்டு வந்தார்கள். ஆனால் கல்வி தொடர்பான அதிகாரம் அப்படியே ஒத்திசைவு பட்டியலில் தேங்கி நிற்கிறது. அதை மறுபடியும் மாநில அதிகார பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். இதை வலியுறுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒட்டுமொத்தமாக பல்கலைக்கழகங்களின் அதிகாரத்தை தம் கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு இந்த அரசு முயற்சிக்கிறது. துணைவேந்தர்களை நியமிக்கிற அதிகாரமும் இனி மாநில அரசுகளுக்கு கிடையாது. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திற்கான சட்டத்தை இயற்றுகிற அதிகாரம் இனி மாநில அரசுகளுக்கு இருக்காது.
இந்திய ஒன்றிய அரசு பொத்தாம் பொதுவாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட இதர மாநிலங்களில் உருவாக்கப்படுகிற அனைத்து பல்கலைக்கழகங்களும் அதை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ரெகுலேஷன் தான் இன்றைக்கு அவர்கள் முன்வைத்திருக்கிற இந்த டிராப்ட். ஆகவே இது மிகவும் ஆபத்தானது, மாநில உரிமைகளோடு தொடர்புடைய மிகவும் சிக்கலான ஒன்று. எனவே இந்த யூஜிசி ரெகுலேஷன்ஸ் என்கிற இவற்றை எதிர்க்கிற அதே வேளையில்.